ஒரு முதலாளி வந்து எப்படி யோசிப்பார்னா, அதாவது அவரால் செய்ய முடிஞ்ச, அதாவது அவரால் தான் அதை செய்ய முடியும், அந்த அந்த வேலையை தான் முதலாளி செய்வார். இந்த வேலையை நம்மளால் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற வேலையை மட்டும்தான் அவர் செய்வார். அவர் செய்கிற ஒரு வேலையை மற்றவங்களால செய்ய முடியும் அப்படின்னா அதை மற்றவங்ககிட்ட கொடுத்துருவார். இப்போ தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் என்ன வித்தியாசம்னா நம்பிக்கை தான். தொழிலாளி என்ன பண்ணுவாங்க, தொழிலாளியாகவே இருப்பாங்க வாழ்நாள் முழுதும், முதலாளியாகவே இருக்க மாட்டாங்க. பிறர் கீழே இருந்தே வேலை பார்த்துட்டு முடிச்சிருவாங்க. காரணம் என்னென்னா மற்றவங்கள நம்ப மாட்டாங்க. தொழிலாளிக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா மற்றவங்கள நம்ப மாட்டாங்க, மற்றவங்கள நம்பி ஒரு வேலையை விட மாட்டாங்க. இதுதான் வந்து தொழிலாளிக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆனால் முதலாளிங்கிறவர் வந்து மற்றவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை, இந்த வேலையை இவர் செஞ்சிருவார், அந்த வேலையை அவர் செய்வார், அந்த வேலையை அவர்கிட்ட கொடுத்துடலாம். அப்போ முதலாளி என்ன பண்ணுவார்னா, அவரால் தான் இந்த வேலையை செய்ய முடியும், இந்த வேலையை இவர் தான் செய்யணும், அந்த வேலையை தான் முதலாளி செய்வார். ஒரு கையெழுத்து போடுறதா இருக்கலாம், சில முடிவுகளை எடுக்கிற முடிவுகளை எடுக்க முக்கிய முடிவுகளை எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் இவர் தான் செய்யணும், இவர் தான் செஞ்சே ஆகணும், இந்த முதலாளி தான் செஞ்சே ஆகணும், அந்த வேலையை தான் முதலாளி செய்வார். மற்ற வேலையெல்லாம் எல்லாத்தையும் என்ன பண்ணுவார், தொழிலாளிகிட்ட கொடுத்துருவார். இந்த வேலையை தான் அவர் செய்வார், அதை எதுக்கு நாம் செய்யணும்? நாம் ஒரு வேலை செய் இந்த இப்போ இந்த ஒரு வேலை இருக்குன்னா இந்த வேலையை தான் இவர் செஞ்சிருவார்ல, இதை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துடலாமே, எதுக்கு நம்ம கடந்து செஞ்சிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளியோட சிந்தனையே அதுதான். அதனால் முதலாளி இப்படி தான் இப்போ, அதனால தான் அவங்க முதலாளியாக இருக்காங்க. மற்றவங்களால் செய்ய முடியும்னா அந்த வேலையை எதுக்கு நம்ம செய்யணும்? மற்றவங்களால் செய்ய முடியாத வேலையை தான் நம்ம செய்யணும். இதை நாம தான் செய்ய முடியும், நம்மளால் தான் இதை வந்து சரியாக செய்ய முடியும், மற்றவங்ககிட்ட இதை நம்பி விட முடியாது, அந்த வேலையை தான் நம்ம செய்யணுமே தவிர மற்றவங்களால் செய்ய முடிகிற வேலையை நாம் செய்யக்கூடாது. அது எதுக்கு நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் நீங்கள் ஒரு முதலாளி ஆக முடியும். முதலாளி ஆவதற்கு இது ரொம்ப ஒரு முதலாளிக்கான முதலாளி ஏன் அவங்க அவங்க முதலாளியாக இருக்காங்க, தொழிலாளி ஏன் கடைசி வரைக்கும் தொழிலாளியாக இருக்காங்கன்னா நம்பிக்கை தான். இந்த வேலையை அவர் செஞ்சிருவார் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது பாருங்க. ஒரு மேலே ஒருத்தர் மேலே வைக்கிற நம்பிக்கை, இந்த வேலையை அவர் செஞ்சிருவார், அந்த வேலையை இவர் செய்வார், இதை இவர்கிட்ட கொடுக்கலாம், அதை அவர்கிட்ட கொடுக்கலாம், ஒரு பத்து வேலையை பத்து பேர்கிட்ட பிரித்து கொடுத்துறாரு பாருங்க. இதுதான் வந்து ஒரு முதலாளிக்கு இருக்கிற நம்பிக்கை. பத்து பேர் மேலே நம்பிக்கை வைக்கிறார். ஆனால் தொழிலாளி அந்த அந்த பத்து அந்த மாதிரி தன்னை தவிர மற்றவங்க மேலே அவருக்கு நம்பிக்கை வச்சு பழக்கமே கிடையாது. முதலாளியானால் தான் அந்த நம்பிக்கை, நீ நம்பிக்கை வச்சா அந்த முதலாளி ஆகலாம். முதலாளி ஆனால் அந்த நம்பிக்கை வச்சு தான் ஆகணும். அப்போ தான் நீ முதலாளி ஆக முடியும். உனக்கு கீழே நாலு பேர் இருக்கணும், அஞ்சு பேர் இருக்கணும், அஞ்சு பேர் வேலை பார்க்கணும், பத்து பேர் வேலை பார்க்கணும்னா பத்து பேர் மேலே உனக்கு நம்பிக்கை வச்சு பழகணும். நீ முதல்ல வச்சு அதில் உள்ள நிறை குறைகள் என்ன இருக்குது, அதை எதிர்பார்க்குறது, அதை எப்படி ச ச சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பழக்கம் வரணும். பத்து பேர் மேலே நம்பிக்கை நம்பிக்கை வச்சு எனக்கு பழக்கம் இல்லை, நம்பிக்கை வைக்கவும் நான் தயாராக இல்லை, மற்றவங்கள நம்பி விட முடியாது, அந்த மாதிரி நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அவங்க தொழிலாளியாகவே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் தொழிலாளியாகவே இருப்பாங்க. இப்போ முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் என்ன வித்தியாசம்? நம்பிக்கை தான் வித்தியாசம். அதனால் முதலாளி யாரை தேடுவார் தெரியுமா? முதலாளி வந்து திறமையானவர்களை தேட மாட்டார், நம்பிக்கையானவர்களை தான் தேடுவார்.
த ஒரு நம்பிக்கை இல்லை, அவன் திறமையானவராக இருக்கான்னா அது வந்து முதலாளிக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா அவர் வந்து ஒரு நம்பிக்கை உள்ள ஆள் தான் வந்து முதலாளி நிம்மதியாக இருக்கணும்னா நம்பிக்கையான ஆள் தான் தேவை. அதனால் வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து மு- முதலாளி. ஏன்னா முதலாளி வந்து என்னென்னா அவர் நம்பிக்கை வைக்கிறார். அந்த நம்பிக்கை வச்சுட்டு அவர் அப்புறம் மறந்து அவர் பண்ணிடுவார் அந்த வேலையை. அந்த பொ- அந்த கவலை பொறுப்பு எல்லாத்தையும் அவரை சார்ந்தது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அதுதான் அவருக்கு தேவையாக இருக்குது. கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர் முதலாளியாக இருக்க முடியாது. அந்த நம்பிக்கை ஒருத்தர்கிட்ட விட்டாச்சா அப்புறம் நம்ம வந்து பெருசாக கவலைப்பட வேண்டிய தேவையில்ல அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் முதலாளிக்கும் ஒரு தொழிலாளிக்கும் உள்ள வித்தியாசம். தொழிலாளினா அவர் மற்றவங்களெல்லாம் நம்பிக்கை வச்சு அவருக்கு பழகலை, இன்னும் அவருக்கு அந்த அனுபவத்துக்கு வரல. முதலாளியானால் தான் அந்த அனுபவமே வரும், மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்கிற அந்த அனுபவம். அதனால் முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு வேலையை வந்து முதலாளி வந்து என்ன என்ன செய்வார்? அவர் தன்னால் தான் இந்த வேலையை செய்ய முடியும், தான் தான் இந்த வேலையை செஞ்சாகணும், ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறார், அதைத்தான் அவர் செய்வாரே தவிர மற்றவங்களால் ஒரு வேலையை செய்யும்போதே இதைத்தான் மற்றவங்க செய்ய முடியுமே, அது எதுக்கு நாம் செய்யணும் அப்படி தான் யோசிப்பார். ஒரு வேலை செய்கிறாருன்னா இந்த வேலையை தான் நம்மளால் செய்ய, வேறு யார் யார் வேணாலும் செஞ்சுருவாங்களே, அது எதுக்கு நாம் செய்யணும், அப்படி தான் ஒரு முதலாளி யோசிப்பார். அதனால தான் அதை வச்சு அந்த வேலையை மற்றவங்கள்ட்ட கொடுத்துருவார். இதுதான் வந்து முதலாளியோட யோசனை. அப்படி தான் நாம் அப்படி நீங்கள் முதலாளி ஆகணும்னா நீங்கள் அப்படி யோசிக்கணும்.